Edappadi Palaniswami தலைமையிலான அதிமுகவை ஏற்க சசிகலா தயார். வைகைச்செல்வன் பரபரப்பு தகவல். தமிழக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவை ஏற்றுக்கொள்ள சசிகலா தயாராக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவலை அதிமுகவில் உள்ள வைகைச்செல்வன் தெரிவித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தமிழகத்தில் அடுத்த ஆட்சி அமைய வேண்டும் என்பதை சசிகலா ஏற்றுக்கொண்டதாக தெரிவித்த அவர், வரும் சட்டமன்ற தேர்தலுக்குள் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்பது சசிகலாவின் விருப்பமாக உள்ளதாக தெரிவித்தார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவை ஏற்றுக்கொள்ள சசிகலா தயாராக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் உத்தரமேரூரில் அதிமுக பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அதிமுகவில் உள்ள வைகைச்செல்வன் இந்த பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார். வைகைச்செல்வன் கூறியதை எடப்பாடி பழனிசாமி ஏற்பாரா அல்லது சசிகலா உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவை ஏற்றுக்கொண்டாரா என்பதை என்பதை அவர்தான் உறுதிப்படுத்த வேண்டும். இதற்கிடையில் திமுகவை வீழ்த்த வேண்டுமெனில் அதிமுகவில் ஒருங்கிணைக்க வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்து வெளியிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. சசிகலா மற்றும் எடப்பாடி கே பழனிசாமி இடையேயான ஏற்பட்ட விரிசல் அதிமுக கட்சியின் உட்கட்சி அரசியலில் முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தியது. சசிகலா சிறையில் இருந்த பொழுது எடப்பாடி பழனிசாமி முதல்வராக பதவியேற்றார். அதன் பின்னர் இருவருக்கும் இடையிலான உறவில் மாறுதல்கள் ஏற்பட்டன. சசிகலாவின் விடுதலைக்கு பின்னரும் கட்சியில் அவருக்கு இடமில்லை என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். இது இவர்களுக்கிடையான விரிசலை வெளிப்படுத்தியது. மேலும் சசிகலா மற்றும் அவரது குடும்பத்தினர் கட்சியில் மீண்டும் செல்வாக்கை பெற முயற்சித்த பொழுதும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணியால் எதிர்ப்பு ஏற்பட்டது. இவ்வாறு சசிகலா மற்றும் எடப்பாடி பழனிசாமி இடையேயான விரிசல் அதிமுகவின் உட்கட்சி அரசியலில் முக்கிய பாதிப்பை ஏற்படுத்தியது. ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழக அரசியல் பெரும் பரபரப்பை சந்தித்தது. அதிமுகவின் தலைமை பதவிக்காக பல மோதல்கள் ஏற்பட்டது. அப்போது கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்த வி கே சசிகலா தமிழக முதல்வராக பதவியேற்க முயன்றார். ஆனால் உச்சநீதிமன்றம் அவரை குற்றவாளியாக அறிவித்து சொத்து குவிப்பு வழக்கில் சிறையில் அடைத்தது. இதனால் அவரால் முதல்வராக முடியாத நிலை உருவானது. இதனைத் தொடர்ந்து சசிகலா தனது விசுவாசியான எடப்பாடி கே பழனிசாமியை முதல்வர் பதவிக்கு தேர்வு செய்து ஆதரித்தார். எடப்பாடி பழனிசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு அதிமுகவில் தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார். ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மூன்றாம் தேதி வரை தமிழக முதல்வராக பணியாற்றினார்.